வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். வாழ்க்கை சவாலானது. அசுர பலமாக இருந்தாலும் சில இடங்களில் கட்டுப்பட்டுத்தான் இருக்கணும். உள்ளத்தில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கல்லான இதயம் கூட கரையும் அன்பு மழையாய் பொழியும் போது. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்து கொண்டு வாழ்ந்து காட்டுவதுதான் சவாலான வாழ்க்கை. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ அதே போலவே நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தையும் நமக்கு சொந்தமில்லை. வாழ்க்கையானது சுமூகமாக சுகமாக வாழ்வதற்கே, முரண்பாடாக இல்லாமல் எதையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். வீழ்ந்தவன் மீண்டும் எழ ஒரு நொடி போதும். ஊக்குவிக்க உண்மையான நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் நல்ல நண்பர்கள் உங்களுடன் இருப்பதுதான். கற்களை சேர்ப்பதில் மும்முரமாக இருந்து வைரத்தை இழந்து விடாதீர்கள். நம்முடன் பலர் இருக்கின்றனர் என்று உண்மையான ஒருவரை இழந்து விடாதீர்கள். உங்களை கீழே தள்ளும் குதிரையை விட உங்களை சுமக்கும் கழுதை மிகவும் சிறந்தது. நன்றி, வணக்கம்.